உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்னைக்கு ஏன் இந்த பதிவை நான் மருத்துவ பதிவு முக்கியமானது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சுரக்காயை பற்றி அன்றைக்கி பார்க்க பார்க்கும். சுரக்காங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சுரக்கும் காய், அதாவது இன்சுலின் ஒரு இன்னைக்கு பேன்கிரியா சுரக்கலையா சுரக்க வைக்கும். ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் முன் பார்த்தீங்கன்னா நம்ம உச்சி முதல் பாதம் வரை கண்ணாக இருந்தாலும் சரி, ஹார்ட்டாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு சுரபி ஒன்று இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சுரக்க வைக்கும் அந்த இன்சுலின் மாதிரி. இங்கே பேன்கிரியாஸ்க்கு எப்படி இன்சுலின் சுரக்குதோ அதே மாதிரி ஒவ்வொரு பார்ப்புக்கும் பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து ஒரு இன்சுலின் இருக்கும். அது ஒவ்வொரு பார்ட்டும் ஒரு இன்ஜின் மாதிரி எடுத்துக்கோங்களேன். இன்ஜினுக்கு முன்னாடி ஒரு லூப்ரிகன்ட் வைக்கணும் இல்லையா? லூப்ரிகன்ட் இல்லைன்னா என்னாகும், என்னதான் நம்ம பியூர் பெட்ரோல் போட்டாலும் லூப்ரிகன்ட் இல்லைன்னா இன்ஜின் சீஸ் ஆகிடும், கார் இன்ஜின், பைக் இன்ஜின். அதேமாதிரி தான் நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கண்ணு, இப்போ கண்ணுனா கண்ணுக்கு ஓரத்தில் ஒரு பட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து தான் தண்ணி உருவாகும். அதுதான் அந்த இன்சுலின். அது இன்சுலின் கிடையாது, அது ஒரு சுரபி. அதேமாதிரி ஹார்ட் இருக்கா, ஹார்ட் ஓரத்தில் ஒரு வந்து ஒரு சுரபி சுரக்கும். லங்ஸா, லங்ஸில் ஒரு சுரபி கொடுக்கும். அது ஒரு லூப்ரிகன்ட். லூப்ரிகன்ட் இல்லாத எந்த இன்ஜினுமே கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக கார் பைக்காக இருந்தாலும் சரி, நம்ம உடல் உறுப்புகளாக இருந்தாலும் சரி, முடிக்கு கூட லூப்ரிகன்ட் முடியை பாருங்க, அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பசமாக இருக்கும், அதான் லூப்ரிகன்ட். இந்த லூப்ரிகன்ட் போகும்போது தான் முடி கொட்டி போகும். ஹீட்னாலே வறண்டு போயிடும். அந்த லூப்ரிகண்ட்டை மட்டும் முடிக்க மட்டும் இல்லை, எல்லா உறுப்புகளுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய லூப்ரிகண்ட்டை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. யாரெல்லாம் அந்த லூப்ரிகண்ட்டை மிஸ் பண்ணுறாங்களோ அந்த வியாதி வந்துடும். இந்த மூளை போய் எல்லாத்தையும் ரீப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும் பார்த்தீங்களா, அந்த லூப்ரிகன்ட் இல்லைன்னா அந்த சைடே போகவே போகாது, சிக்னல் போகாது. இந்த சிக்னலை ரிசீவ் பண்ணுறது, ஒரு சத்தை கொடுக்கறது, போ போசா கொடுக்கறது, ப்ரோட்டீன் கொடுக்கறது எல்லாமே இந்த லூப்ரிகன்ட். அப்போ செல் த இது தோல் இருக்கா, தோலுக்கும் லூப்ரிகன்ட் உண்டு. நம்ம அது ஆயிலின்னு சொல்லிடுவோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா லூப்ரிகன்ட். இந்த லூப்ரிகன்ட் வத்த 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 தான் தலைவலியிலேருந்து எல்லா தலைவலி எல்லா வியாதியும் வரும். சரி, இந்த சுரக்காய்க்கு ஏன் சொல்ல இவ்வளோ விளக்கம் சொன்னேன்னா, சுரக்க வைக்கும். எந்த எந்த லூப்ரிகன்ட் சுரக்கல, ஒவ்வொரு உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அந்த சொல்யூஷனை சுரக்காமல் இருந்து எங்கேயாவது பிளாக் ஆகிருக்கும், அந்த உறுப்பை சுரக்க வைக்கும், அந்த சொல்யூஷனை சுரக்க வச்சிரும். அப்போ சுரக்காய். யூரின் சரியாக போகலையா, நீங்கள் வந்து சொ சுரக்காய் கூட்டு காலையில் ஈவினிங் காலையில் ஈவினிங் கொடுத்து பாருங்க, நல்லா சுரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆக குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் தாய்மாருக்கெல்லாம் பால் இருக்காது, சுரக்காய் வச்சு செஞ்சு கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா நல்லா சுரக்க ஆரம்பிச்சிடும். ஆக உடம்பில் என்னத்தை சுரக்காமல் இருக்கிறதோ அதை எல்லாத்தையும் சுரக்க வைக்கிறது சுரக்கா. இப்போ பாருங்களேன் எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ சுரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கூட்டு கசினாலும் சுரக்காய் கூட்டு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க, நல்லது. அதேமாரி இப்போ நான் சொல்ல வர்றதுன்னா, இந்த கிட்னி பேஷண்ட், இந்த யூரியா கிரியாட்டின் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மெடிசன்ஸ் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்க, தப்பு இல்லை. அதோட நீங்கள் கண்டிப்பாக மூணு வேளையுமே நீங்கள் வந்து அந்த சுரக்காய் எடுக்கணும். உங்களோட க்யூரேஷன் இருக்கிற வரைக்கும். நீங்கள் காலையில் ஒரு பவுல் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா அரை வேக்காடா, இந்த சொல்லுவாங்க இல்லையா செமி குக்கிங் அப்படிம்பாங்க இல்லையா, அது போல் லைட்டாக மிளகு போட்டுக்கோங்க, லைட்டாக போட்டுக்கலாம். இந்த சுரக்காய் மட்டும் ஒவ்வொரு கப்பு, அதாவது ஈவினிங் ஒரு கப், நைட்டு சாப்பாட்டில் சாப்பாட்டோட ஒரு கப், இப்படி மூணு வாட்டி நீங்கள் அந்த சுரக்காய் எடுத்து பாருங்கள், உங்களுடைய யூரியா கிரியாட்டின்லாம் அடி செம்மையாக கம்மியாயிரும். அதுதானே உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜ் கிட்னியை வந்து first level, second level, third level போகிறது, அப்புறம் சிகேடி பேஷண்ட்டாக மாற்றுறது, டயாலிசிஸ் வரைக்கும் கொண்டு போகிறோம். டயாலிசிஸ் பேஷண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சுரக்காய் தான் நிறையா கொடுப்பாங்க.
என்ன நமக்கு யூரின் சுரக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா டயட்டர் கொடுப்பாங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எத்தனை காலத்துக்கு? ஆக நேச்சுரலாக போகக்கூடிய சுரக்காயை நாம் கிட்னி பேஷண்ட்டுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நார்மலாக உள்ளவங்களும் சாப்பிட்டு கிட்னியை சேவ் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. உடம்புல உப்பை சேரவே வைக்காது, உடம்புல கிரியாட்டினை சேர்க்கவே வைக்காது, டஸ்ட்டை சேர்க்கவே வைக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுரக்காய்க்குன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். சுரக்காய் இல்லாத விருந்தே கிடையாது அந்த காலத்தில், சரிங்களா? அதனால் சுரக்காய் கண்டிப்பாக நம்ம என்ன தெரிஞ்சால் தெரியாமலும் செஞ்சுக்கக்கூடிய சாப்பாட்டில் உள்ள விஷயங்கள், இல்லைன்னா ஃபுட் பாய்சன் என்னைக்காவது ஆயிருக்கும், தண்ணியில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா உள்ளுக்குள்ள வயிற்றில் இருக்கும். வயிறையும் சுத்தம் செய்யும், ரத்தத்தை சுத்தம் செய்யும். ஆக உடம்பில் உள்ள எந்த பொருளையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, வேஸ்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக அதாவது ஒரு ஒரு தானியங்கியாகவும் ஆட்டோ பை டேக்லேயே ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அப்போது நாம் இருக்கக்கூடிய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப தரங்கெட்ட வாழ்க்கை. எப்படி நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. சாப்பிட்ற ஃபுட்டு சரி கிடையாது, இருக்கிற இடம் சரி கிடையாது, குடிக்கிற தண்ணி கிடையாது. சாக்கடைக்குள்ளே தான் வாழ போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் இருக்கணும். ஒரு ஜவத்தால் மாதிரி போட்டுக்கலாம், ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கலாம், மீன்ஸ் நேச்சுரல் ஃபுட்டில் இப்படி வாழணும்னு அப்படின்னா நம்மளை தகுதிப்படுத்திக்கணும். அதுக்கு இந்த சுரக்காய் ரொம்ப முக்கியம், மிக மிக முக்கியமான விஷயந்தான். இதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த கிட்னி பேஷண்ட்க்கு நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அதனால் இன்னொன்னையும் சொல்லிடுறேன். பார்லி சீடு, இந்த கிரியாட்டின் அண்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாமல் இருக்குது பார்த்தீங்களா யூரியா. இதை இந்த சுரக்காய் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே நைட்டு பார்லி சீட்ஸ், அதான் அந்த கோதுமை மாதிரியே மேலே நெல்லுக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா, நெல்லாவே இருக்கும்ல அரிசி இருக்கு முன்னாடி, அதே மாதிரியே கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். மூணு டேபிள் ஸ்பூன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்டு ஊற வச்சுருங்க. நல்லா பா காலைல பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே பொன் கலராக இருக்கும் தண்ணி. ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் காலைல குடிக்க குடிக்க கிரியாட்டின் அழகாக குறைய ஆரம்பிக்கும், கிட்னியை ரீபவுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், ரீடேக் ஆரம்பிச்சிடும். இதை கண்கூடாக பார்த்துருக்கிறோம். நிறைய விஷயங்கள் நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி டயாலிசிஸ்ன்ற பேரில் போய் அவங்களுடைய வாழ்க்கையை இழந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இதை இது வந்தால் தான் செய்யணும் அவசியம் இல்லை, வருமுன் காப்பதே சிறப்பு. அதனால் சுரக்காய் என்பது சாதாரண விஷயமே கிடையாது. அதெல்லாம் நினச்சி சுரக்காய் தானே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சுரக்காய் தான் வாழ்க்கையை பல பேர் டிசீஸை அழகாக நியூட்ரலைஸ் பண்ணி நல்லா நலமுடன் வாழ வைத்திருக்கக்கூடியது தான் சுரக்காய். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.